என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே ஆறாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு, பிள்ளைகளுக்கு தெரிவியுங்கள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி யோவேல் முதலாம் அதிகாரம் முதல் பன்னிரண்டு வசனங்கள். சந்தோஷம் மனுபுத்திரரை விட்டு ஒழிந்து போயிற்று. யோவேல் முதலாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம். யோவேல் தீர்க்கதரிசி பாபிலோனிய சிறையிருப்புக்கு முன் யூதேயாவில் வாழ்ந்த தீர்க்கதரிசி. பொதுவாக தீர்க்கதரிசனங்கள் எளிதில் புரிவதில்லை. ஆனால் யோவேல் தீர்க்கதரிசி மக்களுக்கு புரியும்படியாக திட்டவட்டமாய் தெளிவாய் செய்தியை சொல்லியிருக்கிறார். இந்த முதல் பன்னிரண்டு வசனங்களிலேயே கேளுங்கள், செவி கொடுங்கள், தெரிவியுங்கள், தெரிவிக்க கடவர்கள், விழித்து அழுங்கள், புலம்பு, வெட்கப்படுங்கள், அலறுங்கள் என்று யூத மக்கள் எவற்றை கேட்க வேண்டும், எவற்றை தெரிவிக்க வேண்டும், எவற்றுக்காக வெட்கப்பட்டு அலறி அழ வேண்டும் என்று கருத்தாய் மக்களுக்கு புரியும்படி யோவேல் தீர்க்கதரிசி எழுதிச் செல்கிறார். தெரிவிக்க வேண்டியது, முதியோர் தங்களுடைய பிள்ளைகளிடம் தங்கள் வாழ்க்கையில் நடந்த காரியங்களைச் சொல்ல வேண்டும். அப்படியே பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளுக்கென்று தொடர்ச்சியாக சந்ததி சந்ததியாக நடந்த காரியங்களை புத்திமதியாக இளையோர் அறிந்து கொள்ளும்படியாக சொல்லப்பட வேண்டும். அனுபவ அறிவு அடுத்தடுத்த சந்ததிக்கு ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். மோசே காலத்தில் பஸ்கா பண்டிகை கொண்டாடப்பட்டது முதல் தேவன் நமக்கு செய்த நன்மைகளையும் வேதம் சொல்லும் நற்செய்தியையும் பிள்ளைகளுக்குச் சொல்ல வேண்டுமென்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அவசர உலகில் அவ்வழக்கம் குறைந்து வருகிறது. ஆனால் குடும்பமாக உட்கார்ந்து வரவிருக்கும் தலைமுறைக்கு ஆண்டவரின் புகழ்மிகு வலிமைமிகு செயல்களையும் அவர் ஆற்றிய வியத்தகு செயல்களையும் எடுத்துரைப்போம். சங்கீதம் எழுபத்தெட்டு நான்கு. அதனால் அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கை வைப்பார்கள், கடவுளுடைய கட்டளைகளை கடைப்பிடிப்பார்கள். சங்கீதம் எழுபத்தெட்டு ஏழு. அழுங்கள், புலம்புங்கள், நாட்டில் பெரியதொரு பஞ்சம் வருகிறது. கர்த்தருடைய ஆலயத்தின் போஜன பலியும் பான பலியும் அற்றுப்போகுமளவுக்கு வேளாண்மை நலிந்து போயிற்று. வெட்டுக்கிளி, பச்சை புழு போன்றவற்றால் திராட்சைச் செடி, அத்திமரம், கோதுமை, வார்கோதுமை, மாதுளை, பேரீச்சை, கிச்சலி என்று அனைத்து பயிர் வகைகளும் பாதிக்கப்பட்டன.
கர்த்தரின் ஊழியக்காரராகிய ஆசாரியர்கள் துக்கிக்கிறார்கள். நிலைமை படுமோசமாக இருக்கும்போது மக்களை நோக்கி வெட்கப்படுங்கள் என்று தீர்க்கதரிசி கூறுகிறார். எதற்கு வெட்கப்பட வேண்டும்? செய்த பாவங்களுக்காகத்தான். அடுத்த பகுதியில் பாவ பரிகாரமான உபவாசம் குறித்து யோவேல் சொல்லுகிறார். அதை நாளை பார்ப்போம். வேளாண் வளம் பெறுவதற்கும் ஆன்ம வளம் தேவையா? வேளாண் வளம் பெறுவதற்கும் ஆன்ம வளம் தேவையா? ஜெபம். தேவனே, எங்கள் வெற்றிகள் யாவும் உம் கையில். உம்மை தொழுகிறோம். எங்களை வாழ வையும். ஆமென்.